வங்காள விரிகுடாவின் அந்தமான் தீவுகளுக்கு தெற்கே இன்றைய தினங்காலை காற்று சுழற்சி உருவாகியுள்ளது. காற்று சுழற்சி இன்றைய தினம் இரவு அல்லது நாளை மறுதினம் 8ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி முதலில் மேற்கு வடமேற்கு திசையாக நகர்ந்து பின்னர் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்ப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் இந்த தாளமுக்கம் வலுவடைவதற்கான கடல் மேற்பரப்பு வெப்பநிலை நிலவுகின்றது. இன்று வங்காள விரிகுடாவில் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை 29 பாகை செல்சியஸாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதனால் இன்று உருவாகும் காற்று சுழற்சி எதிர்வரும் 10ஆம் தேதி அன்று இரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் இது கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளிலிருந்து சற்று தொலைவாகவே கடற்பகுதியின் வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தான் நகர்வு திசை மற்றும் வேகம் அதற்கு கிடைக்கும் மறைவெப்ப சக்திக்கு பொறுத்தது மாற்றமடையலாம் என்பதை கருத்தில் கொள்க. ஆனால் இக்காற்றழுத்த தாழ்வு நிலையால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் எதிர்வரும் 10ஆம் தேதி இரவு முதல் 15ஆம் தேதி வரை மிதமானது முதல் கனமான வரை மழை கிடைக்க வாய்ப்பிருக்கின்றது. சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.